அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்னோடய ஃபஸ்ட்டு long வீடியோ. பக்ரீத்துக்கு மொதல் நாள் அரஃபா நோன்பு. அன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் குட்டீஸ் எல்லாருமே நோன்பு வச்சுருந்தாங்க. அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக ஏதாவது குக் பண்ணலான்னு சொல்லிட்டு நோன்பு திறக்கிறதுக்கு வந்து French fries, cheese ball, samosa, momos எல்லாமே ரெடி பண்ணோம். ஃபஸ்ட் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ரெண்டாவது வந்து சீஸ் பால் ஃப்ரை பண்ணும் போது அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் எப்போவுமே வச்சு சீஸ் பால் வந்து ஃப்ரை பண்ணணும். ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா உள்ளே இருக்க சீஸ் வந்து மெல்ட் ஆகி வெளியே வந்துடும். அதனால் நம்ம எப்போ சீஸ் பால் ஃப்ரை பண்ணாலுமே லோ ஃப்ளேமில் வச்சு சீஸ் பாலை ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு ரெண்டு அடுத்தது வந்து சமோசா ஒன் பை ஒன்னாக அதையும் ஃப்ரை பண்ணிவிட்டு மோமோஸையும் ஃப்ரை பண்ணி எல்லாமே அரேஞ்ச் பண்ணிவிட்டு அன்றைக்கி வந்து ஜூஸ் வந்து நாங்கள் ரோஸ் மில்க்கும் லெமனும் தான் ரெடி பண்ணியிருந்தோம். பசங்களுக்கு ஒரு ஜூஸ் இருந்தால் செட் ஆகாதுன்னு சொல்லிவிட்டு ரெண்டு ஜூஸுமே ரெடி பண்ணியிருந்தோம். அவங்களுக்கு எல்லாருமே நோன்பு திறக்க உட்கார சொல்லிவிட்டு அவங்களுக்கு நோன்பு கஞ்சி, டேட்ஸு, அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் எல்லாமே பிளேட்டில் வச்சு கொடுத்து அவங்கள நோன்பு திறக்க எல்லாருமே ஒன்றா உட்காந்து நோன்பு திறந்துட்டு தொழுதுட்டு அன்றைக்கி வந்து எனக்கு பக்ரீத் ஈவினிங் வந்து ட்ரீம் கேக் ஆர்டர் இருந்துச்சு. சரி அதையுமே ரெடி பண்ணலாம், ஏன்னா மொதல் நாள் ரெடி பண்ணால் தான் நம்ம பக்ரீத் ஈவினிங் கொடுக்கலான்னு சொல்லிவிட்டு ட்ரீம் கேக்கு உள்ள வேலையெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா ட்ரீம் கேக்குங்கிறது ப்ராசஸ் கொஞ்சம் அதிகம் தான். அதனால் சாக்லேட் கனாஸ் எல்லாமே ரெடி பண்ணி அது ஒவ்வொரு பேட்சாக ஃப்ரிட்ஜரில் வச்சு வச்சு வந்து செட் பண்ணிவிட்டு எடுக்கணும். ட்ரீம் கேக் வேலையுமே முடிஞ்சிருச்சு. நம்மளுக்கு எப்போவுமே ரம்ஜான் பக்ரீத்னாலே மொதல் நாள் நம்மளுக்கு பெரிய வேலையை வந்து இஞ்சி பூண்டு உரிக்கிறது தான். அதை உரிச்சிட்டாலே நம்மளுக்கு பாதி வேலை முடிஞ்சிடும். அதையுமே உரித்து எடுத்துகிட்டு அன்றைக்கி நைட்டே எப்போவுமே மொதல் நாள் நைட்டே வந்து நாங்கள் கடல் பாசியும் வட்டலமும் ரெடி பண்ணிவிட்டு தான் நாங்கள் படுக்க போவோம். அதேமாதிரி அன்றைக்குமே வ கடல் பாசி வட்டலப்பெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அன்றைக்கி வந்து ரெண்டு ஃப்ளேவரில் வந்து கடல் பாசி ரெடி பண்ணியிருந்தோம். ஒன்று ரோஸ் மில்க்கு, ஒன்று வந்து பட்டர் ஸ்காட்சு. சரி நம்மளுக்கு தொழுகைக்கு தேவையான வந்து சாரீ பேங்கிள்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிட்டா காலையில் வந்து சீக்கிரம் வந்து கடகடன்னு கிளம்பிடலான்னு சொல்லிட்டு சாரீ பேங்கிள்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அபாயா கம்பி சாரியுமே எடுத்து வச்சுருந்தோம். ஏன்னா என்ன தான் நம்ம ஒர்க்கு சாரீ எடுத்திருந்தாலுமே அதை போட்டுட்டு நம்ம ஃபுல்லாக அன்றைக்கி டே ஃபுல்லாக இருக்க முடியாது. அதனால் இவங்க வந்து கம்பி சாரீ அங்கேருந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. சரி அதை தொழுதுட்டு வந்துட்டு நம்ம வந்து சேரீ சாரீ வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொல்லிவிட்டு அதையுமே எடுத்து வச்சுட்டேன். என் பொண்ணுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதையுமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு எல்லோரும் வேலையை முடிச்சுட்டு போய் எல்லோரும் படுத்துட்டோம். படுத்துட்டு ஏர்லி மார்னிங் நாலு மணிக்கு எந்திரிச்சு வந்து குளிச்சுட்டு, ஆமாம் குளிச்சுட்டு இடியப்பம் சுட்டுட்டு கோழியானமும் காய்ச்சிட்டு அந்த புரோட்டா வந்து நாங்கள் வந்து பேடா போடலை, ஏன்னா வெளியே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொழுகைக்கு வந்து கடகடன்னு கிளம்பி தெ திடலுக்கு வந்து தொழுதுட்டு வீட்டில் வந்து எல்லோரும் தொழு தொழுது முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து வர வழியில் வந்து நாங்கள் பேடாவும் வாங்கிட்டு வந்துட்டோம். அதோட அடுப்பை ஆன் பண்ணி ரெண்டு தோசைக்கல்லையுமே ஆன் அடுப்பில் வச்சுட்டு சூடு வந்ததுக்கப்புறம் மாவு வளர்த்து ஒன்று ஒன்றா போட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா பொரித்து எடுத்துட்டோம்.
நம்ம என்ன தான் எண்ணெய் ஊற்றி பொரித்தாலுமே அந்த பொரித்த புரோட்டா வந்து நல்லா அடித்தா தான் நம்மளுக்கு வந்து சாப்பிடும் போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் பொரித்ததை நல்லா அடிச்சுட்டு அன்றைக்கி வந்து எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பிட உட்காந்துட்டோம். அன்றைக்கி மார்னிங் வந்து கடல் பாசி, வட்டலப்பம், புரோட்டா, இடியாப்பம், கோழியானம் அன்றைக்கி மார்னிங் சாப்பாடு இது தான். சாப்பிட்டுட்டு எல்லோரும் ஃபோட்டோஸ் எடுக்கலான்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ் எடுத்தோம். இது வந்து என்னோடய பெரிய பையனும் சின்ன பையனும். முத நாளே வந்து என் ஹஸ்பண்ட் வந்து பக்ரீத் கொண்டாடினா அவங்களும் ஃபோட்டோ சென்ட் பண்ணாங்க. அந்த ஃபோட்டோவுமே இதில் ஆட் பண்ணியிருக்கேன். எங்கள் சின்ன பையன் வந்து எப்போவுமே ஃபோட்டோஸ் எடுக்க மாட்டார். அன்றைக்கி அவராகவே ஃபோட்டோஸ் எடுங்கன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க. இது வந்து எங்கள் அம்மா, அத்தா, என் தம்பி எல்லா ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு மதியானத்துக்குள்ள வேலை தால்ச்சாக்குள்ளே வேலை பார்க்கலான்னு சொல்லிட்டு கறியும் பருப்பும் வேக வச்சு வேக வச்சாச்சு. ஒரு தேங்காய் வந்து திருகி அரைச்சி பால் மொதல் பால் தனியாக எடுத்து வச்சு தண்ணி பாலில் தான் காய்கறியில் ஊற்றி காய்கறி வேக வைக்கணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆட் பண்ணதை நான் வீடியோவில் காட்டலை. அதுக்கப்புறம் நான் ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு சைஸ் தக்காளி நல்லா மூடி போட்டு அது வே கறி காய்கறியை வேக விட்ருங்க. அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்க, தால்ச்சாக்கு ரெடி பண்ணும் போது முள் வே கறியை வேக வைக்கும் போதே அதை வந்து தாளிச்சு விட்டு தான் கறியை வேக வைப்பாங்க. எனக்கு வந்து அப்படி வேக வைக்கிறது பிடிக்காது. தனியாக தாளிச்சுட்டு அதில் ஊற்றினா தான் நம்மளுக்கு வந்து அந்த தால்ச்சா பிடி பிடிக்கும். அதனால் கறி காய்கறி வேகும் போதே இந்த சைடில் வந்து எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம், பிரியாணி இலை, இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை அதையுமே அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டு அதையுமே நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கினதுக்கப்புறம் அந்த சைடில் வந்து காய்கறி வேக வச்சோமா அதுவும் வெந்திருக்கும். அது ஓப்பன் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். காய்கறியை வந்து தொட்டு பார்த்தாலே தெரியும் வெந்திருக்கும். அதில் வந்து நம்ம தாளிச்சதை வந்து ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு கொதி மறுபடியும் மூடி போட்டு ரெண்டு கொதி விட்டதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பருப்பும் ம கறியும் வேக வச்சிருந்தோமா அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் புளி வந்து ஊற வச்சுருப்போம், அதையுமே மொதல் தண்ணி ஊற்றிருங்க. அடுத்து அது ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் மாங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. மாங்காய் போடுறீங்கன்னா வந்து புளி மாங்காய் எப்படி இருக்குன்னு என்னென்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப புளிச்சிச்சின்னா அப்போ புளி வந்து கம்மியாக ஊற்றிக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அதில் வந்து மொதப்பாலை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல அதையும் வந்து அதில் ஆட் பண்ணிக்கிட்டு கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சம் ஒரு கொதி வந்தோடனே மல்லிக்கீரையும் அதில் மேலே ஆட் பண்ணிவிட்டு வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அன்றைக்கி வந்து நான் பீஃப் கறியும் சே குக் பண்ணியிருந்தேன். ஆனால் அது அது ரெசிபி வந்து இதில் ஆட் பண்ணலை. நான் தனியாக ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். உங்களுக்கு வேணால் ஷார்ட் வீடியோவில் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் பிரியாணிக்குள்ளே செய்யலான்னு சொல்லிவிட்டு ஒரு குக்கரில் வந்து மூணு கிலோ கறி, இஞ்சி பூண்டு உப்பும் போட்டு வேக வச்சு அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணி க சட்டி அடுப்பில் வச்சு சட்டி சூடு வந்ததுக்கப்புறம் அதில் வந்து அரை லிட்ரு கோல்டு வின்னர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சோத்துக்கு போகிற இலை, அது எல்லாருக்கும் கிடைக்கும்னு சொல்ல முடியாது, எங்கள்கிட்ட இருந்துச்சு, அதனால் அந்த இலை ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதையும் ஆட் பண்ணிக்கிட்டு நாங்கள் வந்து மூணு கிலோ ரைஸு கறிங்கிறனால ஒன்றரை கிலோ வெங்காயம் ஆட் பண்ணிக்கிட்டேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் ஒன்றரை கிலோ தக்காளியும் ஆட் பண்ணிக்கிட்டு அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அஞ்சாறு பச்சை மிளகா அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி வந்து மல்லிக்கீரை கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு எனக்கு வந்து முந்நூறு கிராம் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். இஞ்சி பூண்டு ஆட் பண்ணி நல்லா வதங்கினதுக்கப்புறம் அறுபது கிராம் மிளகாத்தூள் அதையும் ஆட் பண்ணி நல்லா அந்த மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் அதையும் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள், அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் கரம் மசாலா ஆட் பண்ணேன், அதை நான் காட்டலை. நீங்கள் வந்து கரம் மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா மசாலா வந்து குக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம வேக வச்ச கறியை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த வேக வச்ச கறி தண்ணி வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருவேன். ஏன்னா நம்ம மூணு கிலோ அரிசிக்கு எப்படியும் ஆறு லிட்ரு தண்ணின்னா நம்ம அஞ்சு லிட்ரு தான் தண்ணி ஊற்றணும். ஏன்னா அதில் தயிர் எண்ணெயில் ஆட் பண்ணியிருக்கனால நம்ம ஒரு லிட்ரு கம்மியாக தான் ஊற்றணும். கறியும் போட்டு மல்லிக்கீரை மறுபடியும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் தண்ணி வந்து இப்போ ஆட் பண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ அரிசி போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் தண்ணி அளந்துக்கோங்க. நாங்கள் மூணு கிலோனால அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் தண்ணி ஊற்றிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு கிலோவுக்கு ஒரு லெமன் சொல்லிவிட்டு நாங்கள் மூணு லெமன் ஆட் பண்ணோம். தயிர் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் தயிரை ஆட் பண்ணி நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச லெமனே அதில் புழிஞ்சு அந்த லெமன் சாறை மட்டும் அதில் வந்து ஊற்றி அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன தான் த இப்போ வந்து உப்பு பார்த்தாலும் நம்மளுக்கு டேஸ்ட்டு தெரியாது. அந்த அரிசி ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா கிண்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தண்ணியை குடித்து பார்த்தாலே தெரியும் உப்பு வந்து எவ்வளோ இருக்குது, உப்பு காரம் எல்லாமே நம்மளுக்கு தெரியும். அப்போ எதுவும் உப்பு பத்தலைன்னா கூட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அரிசி சே அரிசி வந்து அதில் ஊற வச்ச அரிசி அதில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் ரெண்டு கொதி கூட நல்லா வச்சுன்னா நல்லா கொதிக்கும். அப்போ நம்ம வந்து கிட்டே இருந்துக்கணும், நான் வந்து எங்கேயும் போயிடக்கூடாது. ஏன்னா அடுப்பு பெரிய அடுப்புங்கனால நம்மளுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும். அரிசியுமா தண்ணியுமா கரெக்டாக லெவலாக வரும்போது ஒரு நூற்றம்பது கிராம் நெய் வந்து மேலே அது மேலே ஊற்றி நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்மளுக்கு அந்த அந்த ச ஓப்பன் பண்ணும் போதே அந்த ஸ்மெல்லே நல்லாயிருக்கும். நெய்யும் ஊற்றி நல்லா நெய் ஊற்றி நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் மல்லிக்கீரையும் அது மேலே போட்டுட்டு அடுப்பை அப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ அந்த அந்த சட்டியை பிரியாணி சட்டியை எடுத்துகிட்டு அதில் வந்து தோசைக்கல் வைக்கணும். தோசைக்கல் வச்சு அடுப்பை நல்லா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எவ்வளோக்கு அடுப்பை குறைக்கணுமோ நல்லா குறைச்சி லோ ஃப்ளேமில் வைங்க. ஒரு இருபது நிமிஷம் அப்படியே வந்து அதிலே தம் போட்டுருங்க. தம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு இருபது நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பா ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே தெரியும் நல்லா அழகாக இருக்கும். நம்ம அதை அப்படியே ஒரு பெரட்டு நல்லா பெரட்டினாலே தெரியும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா அழகாக வந்திருக்கு. எனக்கு என்ன ஒரு மைனஸ்னால் கறி அன்றைக்கி நல்லா வெந்துருச்சு. முள்ளும் பீஸுமா தனித்தனியாக கலண்டுறதுனால எங்களுக்கு வந்து ஒரு கறி ஒரு முழு பீஸாகவே எங்களுக்கு கிடைக்கல. நல்லா பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா வந்திருக்குது உங்களுக்கே பா பாருங்கள், நல்லாவே தெரியும். அன்றைக்கி டேஸ்ட்டுமே வந்து பிரியாணி வந்து ஏன்னா சரிக்கு சரி கறி போடுறதுனால அன்றைக்கி டேஸ்ட்டுமே நல்லா இருந்துச்சு. என்ன தான் குர்பான் கறியில் பிரியாணி போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி எங்களுக்கும் நல்லாவே அன்றைக்கி பிரியாணி நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு. அதேமாதிரி ஒரு தட்டையில் வச்சு உப்பு காரம்லாம் டேஸ்ட்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாமே செஞ்சாச்சு. ஸ்வீட் செய்யலையடா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட்டையும் செஞ்சுருவோம், ஏன் அதையும் விட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு ஆறு தக்காளி அது வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி குக்கரில் போட்டாச்சு. ஒரு தக்காளிக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன்னு கணக்கு வச்சுக்கிட்டு நான் ஆறு தக்காளிக்கு பன்னெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அஞ்சு ஏலக்காய் அதையும் ஆட் பண்ணிக்கிட்டு ரெண்டே ரெண்டு கல் உப்பு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு அரை டம்ளர் தண்ணியும் அதில் ஜாயின் பண்ணிக்கேன். ஜாயின் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து ஒரு மூணு நாலு விசிலு ஒரு மூணு அஞ்சு விசிலு விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு விசிலு போனதுக்கப்புறம் நீங்கள் திறந்து பாருங்கள், கொஞ்சம் தண்ணி இதுமா வந்து சத சதன்னு இருக்கும். அதை மறுபடியுமே நம்ம அடுப்பில் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் அதை அப்படியே விட்டுருங்க. அந்த அந்த கேப்பில் வந்து நம்ம சைடில் வந்து நெய் முந்திரியும் தாளித்து அதில் போடுவோம்னு சொல்லிட்டு ஒரு அடு நெய் சூடு வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து முந்திரி அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் கோல்டன் கலரில் வரணும் முந்திரி வந்து அந்த ஸ்டேஜில் ஃப்ரை பண்ணிவிட்டு தக்காளி சாட்ஸ் தக்காளி ஸ்வீட்டில் ஊற்றிட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விடுங்க.
என்ன?
அப்போ வந்து பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும் கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. அன்றைக்கி ஸ்வீட்டுமே நல்லா வந்துச்சு. இப்போ வந்து லன்ச் மெனு என்னங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன் வாங்க. அன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி, ஆனியன் ரைத்தா, மாங்காய் பச்சடி, பீஃப் கறி, தால்ச்சா, அதுக்கப்புறம் வந்து தக்காளி ஸ்வீட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.